வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாஃப்டான லேயர் லேயரான சப்பாத்தி, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக urulaikizhangu gravy ரெண்டு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, நீங்கள் புலாவோட பரோட்டா, பூரி எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நான் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறதுக்காக 2 கப் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி உப்பு, எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஒரே சேர்த்துடாதீங்க. இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரே சேர்த்துட்டோம்னா ரொம்ப மாவு தண்ணி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக நம்ம இந்த சப்பாத்திக்கு பிசைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவை பாருங்களா, சாஃப்டான பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம உள்ளங்கை வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மேலே தடவிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊறி இருந்ததுன்னா நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ நம்ம கிரேவி பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஊற விட்டுடலாம். அப்படியே ஊறி வரட்டும். urulaikizhangu gravy பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 4 எடுத்து அது மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிர் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். அந்த தயிர் இதில் சேர்த்துக்கலாம். தயிர் எடுக்கும்போது புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம தயிர் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு பண்ணும்போது அந்த உருளைக்கிழங்குல எல்லாமே நல்லா ஏறிட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை கலந்து விட்டுட்டேன். இதை மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ இது நல்லா அந்த உருளைக்கிழங்கு அந்த தயிரில் நல்லா ஊறி இருக்கட்டும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் உருளைக்கிழங்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு நான் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு இதில் 3 கிராம்பு, ஒரு பிரியாணியிலேயே 2ஆக பிச்சுட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு பொரிய விட்டுடலாம். இதுக்கு தாளிப்புக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், இது மட்டுமே போதுமானதாக இருக்கும். நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா கலர் மாறிட்டு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ நமக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதனால் இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதில் நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து மிக்சி கப்பில் சேர்த்து அடைச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நம்ம இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு இந்த தக்காளியோட பச்சைத்தன்மை போகணும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள் நல்லா அது தண்ணியெல்லாம் வற்றிட்டு கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு கிரேவி நல்லா திக்காகவே கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்தா அந்த உருளைக்கிழங்கை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே இதில் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கிறதால வேறு எந்த விதமான தூள் எதுவும் சேர்க்க வேண்டாம். தவிரவும் இதில் நம்ம எல்லாமே பச்சையாகவே சேர்த்துருக்கிறதால ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் பச்சைத்தன்மை போகும். இப்போ பார்த்தா நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ கிரேவி இதிலே பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி இருக்குது. அதனால் இதில் நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் திக்கான கிரேவியாக பண்ணுறதால ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது உருளைக்கிழங்கு வெந்து வரும்போது கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுட்டு நான் கொஞ்சமாக கசூரி மேத்தி, அதான் உலர்ந்த வெந்தயக்கீரை நமக்கு கடைகளில் கிடைக்கும், அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ அதை கையால் அந்த மாதிரி நுணுக்கின மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம வெந்தயக்கீரை சேர்த்து செய்யும்போது அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் விடுங்க. 3 விசில் விட்டோம்னா நமக்கு உருளைக்கிழங்கு வெந்துட்டு கிரேவி ரெடி ஆகிறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். விசில் நீங்கள் தூக்கி விட வேண்டாம், ப்ரெஷர் ஃபுல்லாகவே தானாக ரிலீஸ் ஆகி வரட்டும். இப்போ நான் 3 விசில் விட்டுருந்தேன், ப்ரெஷர் ஃபுல்லாகவே தானாக ரிலீஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றிருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு கிரேவி பாருங்கள் கரெக்டான திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு திக்காக வேணுன்றதால நான் குறைவாக தான் தண்ணி சேர்த்துருந்தேன். சப்போஸ் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சுன்னா மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சமாக நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் திக்காக ஆகிடும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கிறதால நான் மறுபடியும் அடுப்பில் வைக்காமல் பொடியை நறுக்கின மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். நமக்கு நல்லா சுவையான டேஸ்டான urulaikizhangu gravy சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு.
பார்த்தீங்கன்னா குடமிளகா கிரேவி பண்ணுறதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு.
இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் லேசாக அழுத்தி பிசைஞ்சோம்னா நமக்கு மாவு இன்னுமே சாஃப்டாகிட்டு சப்பாத்தி நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு சப்பாத்தி நீங்கள் எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவுமே நம்ம டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி உருட்டுறதுக்கு ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு உருண்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம சப்பாத்தி உருட்டிக்கலாம். இப்போ நீங்கள் சப்பாத்தி உருட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக உருட்டிடாதீங்க. எடுத்த உடனே கொஞ்சமாக உருட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக உருட்டிட்டு அதில் ஒரு 2 டிராப்ஸ் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கோங்க. முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி ஓரத்தில் நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம மறுபடியும் மேலே கொஞ்சமாக மாவு தொட்டுட்டு உருட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி நீங்கள் உருட்டும் போது ஃபஸ்ட்டு இந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் அந்த கார்னர்ஸை மட்டுமே உருட்டிக்கிட்டு வாங்க. நல்லா ரவுண்டாக உருட்டுறதுக்கு அழகாக வரும். உங்களுக்கு ஆரம்பத்தில் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்ட வராது. நீங்கள் உருட்ட உருட்ட உங்களுக்கு பழக பழக வந்துடும். ஒரு 2-3 நாள் உருட்டினீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரவுண்டாகவே வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சப்பாத்தி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி கார்னர்ஸை மட்டும் உருட்டிட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, முக்கோணம் மாதிரி கூட நீங்கள் உருட்டிட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி உருட்டும் போது ரொம்ப மெல்லுசாகவும் உருட்டிடாதீங்க, ரொம்ப மொத்தமாக உருட்டிடாதீங்க. ரொம்ப மெல்லுசாக உருட்டிட்டிங்கன்னா நம்ம போட்டு சுட்டு எடுக்கும்போது அப்பளம் மாதிரி முறுமுறுன்னு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மொத்தமாக உருட்டிட்டிங்கன்னா சப்பாத்தி நம்ம ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் காட்டுற அளவுக்கு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி கரெக்டான அளவில் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உருட்டிட்டேன். சப்பாத்தி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா ரவுண்டாகவே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொத்தத்துக்கு இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள் ரொம்ப மெல்லுசாகவும் இல்லை மொத்தமாகவும் இல்லை. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போ சப்பாத்தி உருட்டினதை நான் அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன். அதில் வச்சுட்டு சப்பாத்தி நம்ம சுட்டுக்கலாம். சப்பாத்தி நீங்கள் சுடும்போது ஒரு சைடு ஃபுல்லாக வெந்த பிறகு இன்னொரு சைடு நம்ம வேக வைக்கிறதுக்காக திருப்பி போடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துட்ட பிறகு இன்னொரு சைடு நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி ஹார்டாக தான் இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி நீங்கள் சுடும்போது எடுத்த உடனே எண்ணெய் போட்டுடாதீங்க. ரெண்டு சைடு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் பபுள்ஸ் வந்த பிறகு நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் கொஞ்ச நேரம் லேசாக வேக ஆரம்பித்த பிறகு நம்ம தானாகவே மடிச்சுட்டு நம்ம சுற்றுக்கிறதால சப்பாத்தி பாருங்கள் நல்லா புஷ்ஷுன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு.
இந்த மாதிரி ரெண்டு கலருமா ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் நீங்கள் எண்ணெய் போடணும். அதே மாதிரி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு சுட்டிங்கன்னாலும் சப்பாத்தி ஹார்டாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. சப்பாத்தியும் பாருங்கள் நல்லா பொசுன்னு எழும்பி லேயர் லேயராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு எண்ணெய் போட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் தடவி சுடுறவங்க இந்த மாதிரி எடுத்து ஜாஸ்தி ஊற்றக்கூடாது, லேசாக அந்த மாதிரி அப்படியே தடவி விட்டுடுங்க சப்பாத்தி மேலே. அதுவே நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.